என்ன மியாவ் சோகமாக படுத்துட்டு இருக்க?
ஹார்லிக்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி 5 மணி நேரம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல. அதுக்காக தான் காத்திருக்கிறேன். அவங்க என்னை வெயிட் பண்ண வச்சாங்கல்ல, அதனால் நானும் பொறுமையாக தான் சாப்பிடுவேன். இப்போ போட்டுட்டாங்க ஹார்லிக்ஸு, நானும் கொஞ்ச நேரம் கழித்து தான் சாப்பிடுவேன். என் கெத்தை நானும் காமிக்கணுமா இல்லையா? உடனே சாப்பிட்டா என் கெத்து குறைஞ்சிடும்ல, கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடுவேன். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, ஹார்லிக்ஸுக்காக வெயிட் பண்ணி நேரங்கள் போனதடி. நேற்று வேற ஆசை வச்ச ஹார்லிக்ஸும் வந்ததடி. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டாதான் எங்கெத்து மெயின்டைன் ஆகும்டி. என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஒரு லைக்கையும் ஷேரையும் தட்டி விடுதுங்க. நம்ம அடிக்கடி சந்திப்போம். செடிகளுக்கெல்லாம் சூப்பர்வைசர் நான் தான். நம்ம அடிக்கடி சந்தித்து நிறைய பேசுவோம், பழகுவோம்.